ஹாய் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். மகாபாரதம்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? சரி, இன்னைக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்னா மகாபாரதத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை வந்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். நீங்க உங்களுக்கு மகாபாரதம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல எனக்கு மகாபாரதத்துல உங்களுக்கு என்ன கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் ஏன் அப்படிங்கிறதையும் என்கிட்ட கமெண்ட்ஸ்ல வந்து பகிர்ந்துக்கோங்க. வாங்க இப்ப டைரக்டா ஸ்டோரிக்குள்ள போகலாம். மானசீக பூஜை, அதாவது மானசீக பூஜை அப்படிங்கிறது நம்ம மனதளவுல செய்யறதுங்க. மனதளவுல நம்ம கடவுளுக்கு கோயில் கட்டி நம்ம சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மனசுக்குள்ள நமக்கு வந்து ஒரு கோயில் இருக்கணும், இல்ல ஒரு கடவுள் வந்து நம்ம நமக்கு விருப்பமான கடவுளை வந்து கும்பிடுறதுதான் நம்மளுடைய மானசீக பூஜை, மனதளவுல வந்து வழிபாடு செய்யறது. ஓகேவா? இப்ப என்ன ஆகுது அப்படிங்கிறத பாப்போம். நம்மளுடைய அர்ஜுனனும் பீமனும் இருக்காங்க. இதுல நம்மளோட அர்ஜுனன் என்ன செய்வார்னா ரொம்ப பிரம்மாண்டமா சிவ வழிபாடு செய்வாராம். அவர் என்ன பண்ணுவார்னா அவர் ஒரு பெரிய பூஜை அறை வச்சிருப்பாராம். அதுல ஒரு பெரிய சிவலிங்கம் வச்சிருப்பாராம். அந்த சிவலிங்கத்து மேல நிறைய மலர்களை கொட்டி தங்கம் வெள்ளி அந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏத்தி ரொம்ப ஆடம்பரமா என்ன பண்ணுவாராம், அவர் வந்து சிவபெருமான வழிபாடு செய்வாராம். ஆனா நம்மளுடைய பீமன் என்ன பண்ணுவார்னா அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாரு. அவர் சாப்பிடறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி சிவனை வந்து என்ன பண்ணுவார்னா வழிபாடு செய்வாராம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இதை பார்த்த நம்மளுடைய அர்ஜுனனுக்கு என்ன தோணுதுன்னா தான் தான் சிறந்த பக்தன் அப்படிங்கிறதும் ஆஹ் பீமன் அவருக்கெல்லாம் வந்து பக்தியே இல்லை அப்படின்னும் அவர் வந்து நினைக்கிறாரு. அவர் அவர் தான் வந்து சிறந்த பக்தன் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு ஒரு சின்ன கர்வம் வந்து வந்துருச்சு. கர்வம், தலைக்கணம் இதெல்லாம் வந்தா நம்மளுடைய கிருஷ்ணர் சும்மா இருப்பாரா? சரி, இப்ப நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா அர்ஜுனனுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நம்மளோட கிருஷ்ணர் முடிவு பண்ணிட்டாரு. இப்ப அர்ஜுனனை வந்து என்ன சொல்றாருன்னா, வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு கைலாய யாத்திரை போயிட்டு வரலாம், அங்க போய் சிவபெருமானை பார்த்துட்டு வருவோம்னு சொல்றாரு. உடனே அர்ஜுனனுக்கும் ரொம்ப சந்தோஷம், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரும் கைலாய யாத்திரை வந்து போறாங்க. அப்ப கைலாயத்துக்கு போற வழியில என்ன ஆகுதுன்னா சில பேர் என்ன பண்றாங்கன்னா மலர்கள் நிரம்பிய ஒரு வண்டி, ஓகேவா, மலர் அதாவது பூ எல்லாத்தையும் நிரப்பின ஒரு வண்டியை எடுத்துட்டு போறாங்க. நீங்களா எங்க போறீங்க, இதை எங்க இருந்து கொண்டு வர்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அர்ஜுனனுக்கு யாருமே பதில் சொல்லல. உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, வா அவங்க பின்னாடியே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரின்னா அர்ஜுனனும் நம்மளோட கிருஷ்ணன் என்ன பண்றாங்க, பின்னாடியே போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க வந்து ஒரு பெரிய ஆஹ் சிவலிங்கம் இருக்கு, ஒரு பெரிய பள்ளம் இட பள்ளம் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல வந்து அவ்வளோ மலர்களை வந்து குவியல் குவியலா போட்டிருக்காங்க. அப்ப மறுபடியும் நம்மளோட அர்ஜுனன் வந்து கேக்குறாரு, இந்த மலர்களை வந்து எங்க இருந்து எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க அங்க அந்த கொண்டு வந்திருக்க எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எங்களுக்கு வந்து இன்னும் நிறைய வண்டி வண்டியா வந்து ஆஹ் பூ எடுத்துட்டு வர வேண்டியது இருக்கு. இது எல்லாமே வந்து பாண்டுவோட மகன் பீமன் வந்து சிவனுக்கு வந்து ஆஹ் ஆஹ் அதாவது சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணது, அதை தான் நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் எங்களுக்கு டைமே இல்லை, இன்னும் ஒரு நாலு மணி நேரத்துல அவர் மறுபடியும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாரு, அதுக்குள்ள வந்து நாங்க இந்த பூவெல்லாம் வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் இப்ப நம்மளோட அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வருது. நீங்க நல்லா யோசிச்சு சொல்லுங்க, அது பாண்டுவோட மகன் பீமன் கிடையாது, அர்ஜுனனை பத்தி தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்ப கிருஷ்ணருக்கு சிரிப்பே வந்துச்சு. இல்ல இல்ல, பீமன் தான் மானசீக பூஜை பண்றாரு, அவர் வந்து சமர்ப்பிச்ச இவ்வளோ பூக்களை தான் நாங்க வந்து எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நம்மளோட அர்ஜுனன் முகம் வந்து வாடி போகுது. அதுக்கப்புறம் அந்த சைடு ஒருத்தர் நடந்து வந்து ஒரு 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 கூட நிறைய பூவை வந்து கொண்டு வந்து கொட்டுறாரு. இது யாருடைய மலர்கள் அப்படின்னு கேக்குறாரு. இது வந்து பாண்டுவோட மகன் அர்ஜுனன் வந்து நம்மளுடைய சிவபெருமானுக்கு சமர்ப்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் வந்து அர்ஜுனனுக்கு தன்னுடைய தவறு வந்து ஆஹ் புரியுது. அதாவது நம்ம பண்ற மானசீக பூஜை வந்து ரொம்பவே வந்து பெரியது நம்ம பண்ற ஆடம்பர பூஜைகளை விட அப்படிங்கிறத நம்மளோட அர்ஜுனன் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அப்ப கிருஷ்ணரை பார்த்து சொல்றாரு, கிருஷ்ணா என்னோட குறைய வந்து நீ அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு இவ்வளவு தூரம் என்னை கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லி பார்த்து சிரிச்சுக்கிறாரு. அப்ப நம்மளுடைய கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, பார்த்தா நம்ம வந்து வெளி வெளி வெளியில பண்ற பூஜை வந்து ரொம்பவே முக்கியம்தான், ஆனா ஆழ்ந்த பக்தி உள்ளவர்களால மட்டும்தான் மானசீக பூஜை வந்து பண்ண முடியும் அப்படின்னு. ஆஹ் அதாவது அது வந்து பண்றது ம கடவுளுக்கு ரொம்பவே நெருக்கமா இருக்க இருக்கிறவங்களால மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் அவருக்கு எடுத்து சொல்றாரு. நம்ம வந்து வெளி வெளியில நம்ம பண்ற பூஜை வந்து எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நம்ம மனசுக்குள்ள வந்து கடவுளை எந்த அளவுக்கு பூஜை பண்றோமோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்மளோட கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்றாரு. இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க எப்படி கடவுளை வழிபாடு பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த வாரம் வேற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.